சாப்பாடு கொடுத்துட்டேன். எல்லா சாரம் எடுத்து வச்சுட்டீங்களா? 20 மணி வைக்கலாம். ஓகே,
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். கிழமைக்கு ஒருக்கா தான் வந்து கொண்டிருக்கிறோம். வார மாதத்துலேருந்து தொடர்ச்சியாக வரலாம்னு நினைக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுவிஸில் இருந்து எங்கள் இந்த உணவு வந்து கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று வந்தது. சுவிஸில் இருக்கிற என் அப்பான்ற ஆண்டு திவசத்துக்கு நினைவாக வந்துட்டு 100 சாப்பாடும் 20 சாரமும் வாங்கி கொடுக்க சொன்னவர். இப்போ நாங்கள் சாரம் கொடுக்குறபடியால் ரோட்டு வழியாக கொடுக்கிறாரு. இப்போ 100 சாப்பாடுன்னு இப்போ சன்னதியில் இருக்கிற ஆட்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு சரத்தையும் கொடுத்துட்டு வர போகிறோம்.
ம் அவ்வளோ பேருக்கும் கொடுக்கணும்.
பொருளுக்கு வந்து எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கு. நானும் போன நேரம் வேலை செய்துட்டு தான் வந்தேன். நான் பாசலெல்லாம் கட்டி முடிஞ்சு நிரோக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதால் வந்து ஒரு வேலையை மாலண்டே செய்யலை.
நான் ஒரு வேலையும் செய்யலை, இருந்துதான்.
நேற்றிலேருந்து வேலை அந்த நான் சமையல் சொன்னால் முதல் நாள்லேருந்தே வேலை தான். ஒரு நாள் தந்து அப்படி இப்படி எல்லாம் செய்து சமையல் பாசலெல்லாம் கட்டுற உதவி செய்து கொண்டு தான். இப்போ கடைசியாக கட்டின பாசலில் வந்து பேக்கில் போட்டு அப்பளம் மிளகாயெல்லாம் போட்டு முடிச்சு கொண்டு இருக்கணும். இப்போ போய் நீ ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு நான் போகணும்.
ம்
விளக்கிட்டு போயினோம்னா நீ இப்போ கொடுத்துட்டு வரான் வேலை. சரி, இதோட தொடர்ந்து காணொலியை பாருங்க. இந்த உணவை வந்து அன்பளிப்பு செய்த அந்த சுவிஸில் இருக்கிற அந்த குடும்பத்தினருக்கு வந்து மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுதாங்க நேற்று போனாங்க, நல்ல சரியான விலை. அப்போ இந்த தூக்கில் எடுக்கணுமன்றக்காண்டி பிடிக்க போய் படுத்து கொண்டு வரேன்.
கொஞ்சம் நேற்று வேணாம்.
மரக்கறிகள் கொஞ்சம் வாங்கினேன், வெங்காயம் உருளைக்கிழங்கு அதை வாங்கினேன். பைத்தங்காய் மட்டும் வாங்கிடல. பைத்தங்காயம் இப்போ வந்து கிழங்கு பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும், டுவாய் பூசணிக்காயும், வேறு தக்காளி பழமும் பச்சை மிளகாயும் வாங்கினேன்.
இப்போ வேணா என்ன?
தேங்காய் கிடக்கு.
தேங்காய் வேணாம்.
தேங்காய் வந்து பொறுங்க காட்டுறேன்.
கொண்டு போங்க கருவேப்பிலைய. தக்காளி பழம் கவனம் நெளிஞ்சு போடும், பசிஞ்சு போடும்.
பேக் இல்லை இதுக்கு கரெக்டு துவா பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு இருக்குது. கொண்டு போய் இந்த அரசாது தேங்காய் தேங்காய் காட்டுங்க.
கவனம் பேரம் எல்லாத்துக்குன்னு. நல்ல பெரிய தேங்காய் கிடக்கு.
பெரிய தேங்காயோ ஏலத்தில் இப்போ சண்டை பிடிச்சி வாங்கிடுவார்.
விலை சரி. ஏன்?
80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா வரைக்கும் போகுது.
ஆ
எத்தனை நேரம் கோட்டு கோட்டு 150 தான்.
ஆ
150, 150, 170 தாண்டே. ஒரு கதையை மேலே 2 மீட்டர் போடணும் எடுத்துன்னு வந்தேன். என்னடா பத்தி ஒரு மாதிரி மேலே மேலே கட்டுறேன் நான்.
170 இருக்குது தேங்காய் வேணும்.
ஓ அப்படின்னு நினைக்கிறீங்களே.
எந்த கடவுள். ஆ அதான் நான் 170 எனக்கு நோக்கமாகவே வந்துட்டு ஐயோ அப்படி தேங்காய் வேணும்.
120. ஆனால் இது இங்கே எவ்வளோ போகுது கடையில்? சில்லறை கடை 160 ரூபா போகுது.
140 140 140 போகுது பக்கத்து.
120 ரூபாய்க்கு வாங்கினான். சரி, 140 120 ரூபாய் தானே.
ஏன்னா தேங்காய் சரியான விலை ஒரு தரம் முடுறாங்கல்ல கேட்குறாங்க. அப்போ நான் இருந்த இடத்துல ஒரு ரூபா 2 ரூபா தேங்காய் கூடும். இப்போ 82 ரூபா, 83, 84 ரூபா. நான் 110, 111, 120 வேண்டேன்.
ஆ
எல்லாரும் மட்டும் போட்டு நான் எடுத்து வந்துட்டு நேரமும் போது எனக்கு இங்கே சமையலுக்கு நேரமும் போது அது அவ்வளோதான் போகுது. 115, 120 தான் போகுது. ஏன்னா அளவாகவும் பரவாயில்ல வேணும்.
ம்
25 தேங்காய் வாங்கி நான் கோயில அந்த அளவான கும்மியெல்லாம் இருக்கணும், விலையும் சரி வரணும்.
ஆ
கஷ்டம் தான் நீளம்.
ம் இதெல்லாம் கஷ்டம்தான், பயமாக இருக்கும்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. தேங்காய் எடுங்க, தேங்காய்க்கு ஒரு வேக பைத்தங்காய் உடைக்க கரைச்சல் போல வெட்டணுமோ உடைக்கணும்.
சரி, பயத்தை உடச்சு தான் போகணும். இந்த அக்கறை பக்கத்தில்
பொங்கல் ரெடி. பாயாசம் பருப்பு அவிய வச்சிருக்கு. பருப்பு
பருப்பு குத்திக்கணும்.
பருப்புக்கு மற்ற
எல்லாத்துக்கும்
பாரு. அது பாலா விடு, பாலா விடு, இதுக்கு பாலா விடு. ஓடியா ஓடியா
பால் புளிஞ்சாச்சு முதல்.
உங்களோட பால்.
பாலை விடு, நான் பார்த்து. இது முதல் பால் அரைவாசியை விடுக்கிறேன், மற்ற பால் விடுறேன்.
ரைட்டு.
அங்கே அம்மா புரியுதா? இதுக்கு என்ன விட மரவள்ளி கிழங்கு எண்ணெய் பொரிச்சிட்டு.
என்ன போட்டு
அதைத்தான் அதைத்தான்.
இதுல என்ன பகுதி? வடை, அப்பளம், மிளகா, பொங்கல், கறி, பாயாசம்.
இது நிர்வாக பகுதி, இங்கே பொதியிடும் பகுதி,
இது வந்து சாப்பாடு ஒட்டு மடிச்சு போட்டு ஒட்டுறீங்க.
மடி பொதியிடும் பகுதி.
இப்போ வச்சு கிடக்கு. என்ன மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், பைத்தங்காய், கரட், சம்பர், பருப்பு, மற்றது இன்னொரு குழம்பு அங்கே
யூனிஃபார்ம் தேக்க போகிறேன் சமையல்.
இது கட்டி கட்டி வாசல் வச்சிருக்கு.
இதான் கொஞ்சம் கொஞ்சமாக சோறு போடுறாளேன்னு சொல்லுவாங்க. தனக்கு மிஞ்சாத இந்த சாப்பாடு.
ஆத்தி
போரடி அள்ளி போரடி கிராக்க.
எனக்கும் மரக்கறிக்கும் ரொம்ப.
எல்லா சோறும் எடுத்து வந்து வச்சுட்டீங்களா? 20 வச்சாச்சு தானே.
இப்படியே வைங்க. சொப்பில போடுவோமோ? சொப்பில போடுறதா?
இப்படியே போட்டு இப்படியே போட்டு.
ஆ, அப்படியே போட்டு போட்டு வைங்க. சொப்பில அப்படியே கொடுப்போம்.
ஓ, இதான் கூட.
ஆ, இதை கூட வைப்போம். என்ன
முடிஞ்சிட்டேன்.
சரமெல்லாம் தச்சு வச்சு கிடக்கு. தச்சு வச்சதால ஒழுங்கா மடிக்கையில் நாங்கள் அப்போ வந்து அப்படியே இந்த பேக்கில் போட்டு கொடுப்போம். 20 சரமும் தச்சாச்சு.
சாப்பாடெல்லாம் கட்டி வச்சிருக்கு. இனி இவ்வளவு தேம் வந்து ஆட்டோவில் ஏற்ற போகிறோம். 100 வாசல்.
அதான் தள்ளுங்க சாப்பாடு போட்டு.
அங்கே போய் எடுத்து சாப்பிடுங்க. போங்க போங்க, அங்கே போய் சாப்பிடுங்க.
அப்போ அடுக்கட்டும், போய் சாப்பிடுங்க.
போருங்க பாரு, 100
அப்ப நான் கொடுக்க வர போறேன்.
கொடுக்க வேற போறீங்களா? கொடுக்க மாற்றி போடுவாங்க.
போய் மோத கழுவி காலை கழுங்க தாங்க. அடுப்புக்கு போக்கடா, அடுப்புக்கு நெருப்பு கிடாக்கு. அப்புறம்
அந்த காரை
அதில் வைங்க, சீட்டில் வைங்க. பெரிய படுப்பை இந்த அகல நெருப்பு கிட்ட போயிடுவான்னு ஒரு டக்கு டக்குன்னு வச்சுட்டு போங்க. பெரிய படத்துக்குள்ள அடுப்பு
கவுட்டு வைக்க யார் கவுட்டு வைக்கிற சாப்பாடு
நேரா வைங்க.
எல்லாம் அடுக்கியாச்சும். இங்கே இன்னும் கொண்டு வந்து இருக்கிறோம் அடுக்கிறதுக்கு. இதில் பாருங்க, இதில் வந்து எல்லாரும் ஆட்டோவில் பாக்ஸ் பூட்டி இருப்போம் பெருசாக. நான் இந்த சாப்பாட்டை வைக்கணுமன்றக்காண்டியே அந்த பாக்ஸ் ஒன்றும் பூட்டாமல் விட்டுருக்கிறோம். இந்த பள்ளத்துக்குள்ள அப்படியே ஃபுல்லாக நிறைய சாப்பாடு அடுக்கணுன்றக்காண்டியே பாட்டு போட்டு பூட்டாமல் விட்டுருக்கிறோம்.
ஆனா சின்ன பஸ் தான் பூட்டி கிடக்கு.
இதுலேயே மடக்கி இதுலேயே மடக்கி கொண்டு போவோம். இப்போ அகல்மிகனும் வந்து சாப்பாடு கொடுக்க வர போகிறார். வர போகிறீங்களே? இவருக்கு நல்ல விருப்பம் சாப்பாடு கொடுக்குறோம்டா. அப்போ தண்டு கையால் கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கும் பலிக்கிட்டு நிற்கிறார். இப்போ நாங்கள் சென்னதியை நோக்கி புறப்பட போகிறோம். வாங்கோ.
எங்க போ?
சரத்தை இதை இது வந்து சரம்
எது எங்க போகணும்?
சரமும் கொடுக்கணும் கூட்டி சன்னதியில் இறங்கும் இறங்கும்.
இங்க
ஆ, கொடுக்குறேன் எல்லாரும்.
இதுதான் பாருங்க தங்குற மடம். எல்லாருக்கும் தனித்தனி காட்டில் போட்டிருக்கு.
காணும். ஆ சரி. இந்த கட்டில் வேற ஐயா இல்லையோ?
ஐயா சாப்பாடு எப்படி இருக்கு?
கிடக்கு தானே நான் கொடுக்குறேன்.
கொடுப்போம் அந்த.
வச்சிருக்கு. வெளியில போகணும்னு சொன்னாப்புல அங்கே வச்சிருக்கு.
சரி, பத்திரமா வந்து சாப்பிடு.
கொண்டு நான் கொடுத்துட்டு வரேன்.
என்னண்டோ நான் படுத்திருக்கிறாக்கள் எழுப்பி எழுப்பி சாப்பாடு கொடுக்கு.
தச்சு கிடக்கா தச்சாச்சு.
ஆ
நீங்க நான் கொண்டு
நான் பார்த்துக்கலாம். நான் பார்த்தா இது கொண்டு வர, இந்த கற்றல் கொண்டு வரணும்.
சாப்பாடு வச்சுடாது.
இந்த கலர் கொண்டு
சாப்பாடு சாப்பாடு கொடுத்துட்டேன். எல்லாரும் கொடுத்தாரு. இதே வேண்டி கொண்டே கொடுத்தாரு. அதுல வேண்டி அதில் வச்சுக்கிறேன்.
வந்து மொத்தமாக 65 பேர் நிற்கிறோம். மாமாவுக்கு இப்போ 65 பேர் இல்லை, எல்லாரும் அப்படி அப்படி அப்படியெல்லாம் போயிட்டோம். இரவு படுக்கைக்கு தான் பெரியனோமா. கட்டில் கணக்கு சரியாக 11 இதில் இருக்கிறோம். இதில் 11 சரம் கொடுத்துருக்குறோம். கோயிலில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏதோ வெட்டிங் கண்டு நினைக்கிறோம். நிறைய ஆக்கள் நிற்கிறோம். கோயிலில் கொடுக்க வழக்கிட்டால் எல்லாரும் வந்து கேட்பினோம். நாங்கள் வீடியோ எடுக்கல, அதில் பார்த்து இருக்கிற ஆக்கள் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு போக போகிறோம். என்னென்னு நான் தான் கொடுக்க போகிறோம், 100 ரூபா கொடுக்காது.
அதுக்குள்ள நான் போகிறேன்.
என்ன மெத்தினே இருக்குது, ரொம்ப சிரமம் இருக்காது.
ரொம்ப சிரமம் இருக்கு. அது அதுக்குள்ள இருக்கி நம்ம இதில் படுத்திருக்கி நம்ம வீடு கொடுத்துடலாம்.
அவே நம்ம மடியில் டக்கு டக்குன்னு கொண்டு வச்சுட்டு வர போகிறோம்.
ஏன்னா எல்லாரும் வந்து கேட்க வலிக்கிறது.
சாப்பாடு தேடி தேடி தான் கொடுத்தாங்க. இல்லை யார் யாருக்கு செய்யணுமோ அவைக்கு தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 2-3 பார்சல் கிடக்குது.
சரத்தோட பட்டப்பாடு
சரத்தோட ஓட்ட வார்டு தான் பெரிய வார்டு. என்னென்னு சொன்னால் என்ன சொல்லுங்க, அது நிற்கிற எல்லாரும் வந்து கேப்பினம். அதுக்கு நாங்கள் யாருக்கு கொடுக்கணும் அவைக்கு தான். மடத்தில் வந்து 11 கொடுத்தாங்க, 11 கட்டிலுக்கும் அப்படியே வச்சுட்டோம். அவ இங்கே அந்த கட்டில்காரர் இங்கே இருக்கிற போது அது இந்த அவைக்கு 2 போயிடும். அப்படி இருக்கவும் அந்த கட்டில்காரர் ஐயா கொண்டு இங்கே கொடுத்துட்டோம். திருப்ப அங்கே மடத்துக்கு வந்து அவரோட காய்ச்சி அவர் சொன்னார், நான் இல்லை ஒரு ஆளை கொடுக்குறேன், பிரச்சனை இல்லை, தனக்கு 2 வந்துட்டு.
ஒரே ஒரு ஆளு கையில கொடுப்படியா
அவர் மடத்தில் இல்லாத ஒரு ஆள் கேட்டவர், அவருக்கு அவர் அம்மா தான் கேட்ட வாங்க ஒரு ஆள் ஐயா படுத்திருக்கிறாருன்னு சொல்லி.
மடத்துல
அப்போ அவாவுக்கு கொடுக்கல, அவர் மடத்தில் இருக்கிற ஆள் மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே இன்னும் கொடுக்கலாம் தேடி தேடி. இன்றைய கோயிலில் மற்றாக்களும் வந்து நிற்கிறபடியே எங்களுக்கு சரியான சிரமமாக போச்சு.
நிறைய சேனம் சமாளிக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
சரம் கொடுக்குறான்னு சிரமப்படுறாங்க. சாப்பாடு பிரச்சனை இல்லை, சாப்பாடும் அப்படி இருக்கும். திருமணத்துக்கு வந்து நிற்கிறார்கள் வந்து கேட்டவே நான் கொடுக்கல. இப்போ கோவிச்சாலம் பரவாயில்லைன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்கல. என்ன சொன்னால் அவே படவை சாப்பிட்டு தான் மறிவினோம், இல்லாட்டி வீட்டை போய் சாப்பிடுகிறோம். இங்கே மடத்தில் இருக்கிற ஆளுக்கு போய் சேரணுன்றக்காண்டி அப்படியே பார்த்து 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 கொடுத்து இப்போ 90க்கு மேலே கொடுத்துட்டோம். இப்போ நான் 3 4 95க்கு மேலே கொடுத்துட்டோம். ஆட்டோ எத்தனை நேரம் கோயில் அடியை சுற்றினது.
ஆனா அவங்க கோயில் முன்னாடி எனக்கு எடுக்க பயமா கிடந்தது, ஆக்களுக்கு பயமா கிடந்தது.
ஓ நிறைய ஆக்கள் நிற்கிறோம். எங்களுக்கு வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கூச்சம் தானே ஆக்களுக்கு முன்னால். கடைசி சரம் வந்து 100 ரூபா கொடுக்கல, நான் தான் கொடுத்தேன். என்ன சொன்னால் போய் கடகடன்னு கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன்.
ஓடி வந்தது.
முடிஞ்சு தர்றோம்.
இல்ல திருப்பி வந்து ஆட்டோல வந்து இல்ல கேட்டு நிக்கிறேன் சரம் இருக்கும் இருக்கும்.
ஓ அது கொடுத்து திருப்திப்படுத்த இயலாது. எல்லாரும் கேட்பினோம், யாரு வேறுன்னு தெரியாதெல்லாம் கேட்பினோம், திருப்திப்படுத்த இயலாது.
ம்
முக்கியமாக சேர வேண்டிய ஆட்களுக்கு கொடுத்து. ஏன்னா மடத்தில் 11 தான் இருக்கணும்.
கொடுத்தாச்சு.
எப்படி பார்த்தாலும் ஒரு 20 பேர் ரெண்டேக்கா கோயிலில் ஒரு 8 பேர் 9 பேர் 9 பேர் கொடுத்தோம்.
ம் கோயில்ல படுக்கிறாங்களா அவைய?
மற்ற ஆக்கள் கோயிலில்
8 பேரும் கோயிலில் கொடுத்தாங்க. இப்போ இந்த ஒன்று விரைக்கில் ஒரு ஐயாவுக்கு ஒரு சாப்பாடும் கொடுத்து சிரமம் கொடுத்துறாங்க. அதோட இருபது முடிஞ்சது. சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். இனித்தான் போயிட்டு சாப்பிட போகிறோம். சட்டியா தொண்டை காஞ்சி போச்சுது. இனித்தான் போய் நாங்கள் போய் சாப்பிட்டு
காலை சாப்பாடு கூட என்ன இல்லை.
காலை சாப்பாடு ஒரு பிள்ளைங்க ஒரு ரோலோட நிற்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.